அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி முத்தாரம்மன் kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்து வஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாமே என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். அந்த சொரிமுத்து ஐயனாரும் உங்களுக்கு அருள் புரியட்டும். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னாங்க, பிரசன்னம் பிரசன்னம்னு சொல்றீங்களே சாமி, அந்த பிரசன்னம்னா என்ன? இப்போ வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்றீங்க, ஃபோட்டோ அனுப்ப சொல்கிறோம், பேர் அனுப்ப சொல்கிறோம், 1001 ரூபா தட்சணை ஜிபே பண்ணுங்க, அப்போ தான் பிரசன்னம் பார்க்க முடியும்னு சொல்கிறோம். அப்போ அந்த பிரசன்னம்னா என்ன, அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. பிரசன்னம்னா என்ன, பிரசன்னம்னு சொல்கிறாங்களே என்ன? இப்போ சோதிடம் சாதகத்தை வச்சு பார்க்கறது ஒரு வகை, கைரேகையை வச்சு பார்க்கறது ஒரு வகை, முகங்களை வச்சு பார்க்கறது ஒரு வகை, மை போட்டு பார்க்கறது ஒரு வகை, எலுமிச்சம்பழத்தில் பார்க்கறது ஒரு வகை, கற்பூர ஜோதியில பார்க்கறது ஒரு வகை, வெத்தலையில பார்க்கறது ஒரு வகை, தண்ணியில பார்க்கறது ஒரு வகை. இப்படி பல்வேறு பிரசன்னங்கள் மாறுபடும். சோவி பிரசன்னம்னு ஒன்று இருக்கு. 12 சோவிகளை பயன்படுத்தி கீழே டேபிள்லையோ மேசையிலையோ துணியிலையோ உருட்டி அந்த பிரசன்னம் எத்தனை நம்பர்கள் விழுவுதுங்கிறத வச்சு நம்ம பிரசன்னம் கணிக்கப்படும். அதுக்கு பேரு தான் பிரசன்னம். இந்த பிரசன்னத்தினுடைய மறுபெயர் என்ன? மாந்தி. மாந்தி என்றால் யாரு? சனீஸ்வர பகவானுடைய பையன், ஆயுள்காரகன், நீதிமான். நீ செஞ்ச நன்மைக்கு பலன் அளிப்பாய், நீ செஞ்ச தீமைக்கு பலன் அளிப்பாய். இதை ரெண்டையும் டிவைட் பண்ணி கரெக்டா கொடுக்கக்கூடிய ஒரு பகவான் தான் சனீஸ்வர பகவான். அவருடைய மகன் தான் இந்த மாந்தி. மாந்திங்கிறவங்க கரெக்டா குறி சொல்லக்கூடிய ஒரு நபர். இந்த மாந்திய மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டும் தான் வழங்குகிற தெய்வத்தை நினைச்சுக்கிட்டும் தான் உபாசன தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு தான் இந்த சோவியை நம்ம போடுவோம். அப்ப ரெண்டு பேரோட போட்டோ பேரை வச்சு இந்த சோவியை கேட்கும் பொழுது அதுல ஒரு சில நம்பர்கள் 3 தடவை வரும். முதல் தடவை போடும்போது ஒரு நம்பர் வரும், ரெண்டாவது தடவை போடும்போது ஒரு நம்பர் வரும், மூணாவது தடவை போடும்போது ஒரு நம்பர் வரும். இந்த மூணையும் கால்குலேஷன் பண்ணி இவங்க ஏன் பிரிஞ்சாங்க, இவங்க சேர்றதுக்கு என்ன பூஜை பண்ணணும், இவங்களுடைய குலதெய்வம் என்ன, வம்சாவழி என்ன, போன ஜென்மம் என்ன, இந்த ஜென்மம் என்ன, கர்மா என்னங்கிறத அந்த மாந்தியாகப்பட்டவங்க கிட்ட கேட்டு சொல்லுறதுக்கு பேரு தான் பிரசன்னம். இப்ப புரியுதா உங்களுக்கு? சோவி உருட்டி பலன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பிரசன்னம். அந்த பிரசன்னத்துக்கு தான் மாந்தியை பயன்படுத்துறது.
மாந்தி சாதகத்துல ரொம்ப முக்கியமான இடங்களை வைப்பாங்க. மாந்தியை பார்ப்பாங்க. மாந்தி எங்க இருக்காங்க, என்ன செய்யறாங்க, எந்த இடத்துல இருக்காங்க, மாந்தியினுடைய வேலைப்பாடுகள் எப்படி இருக்கு, மாந்தி ரொம்ப முக்கியம். அந்த மாந்தியை பயன்படுத்தி தான் சோபி பிரசன்னம் பார்க்கறது. சாதகம் பார்த்தாச்சு, வேற வேற விஷயங்கள் பார்த்தாச்சு, ஒரு தெளிவான முடிவு கிடைக்கலன்னா சோபி பிரசன்னத்துல தெளிவு கிடைக்கும். பார்க்கிறவன் பொய் சொல்லலாம், கேட்கிறவன் பொய் சொல்லலாம், சோபி பொய் சொல்லாது. சோபி சொல்றவன் கூட பொய் சொல்லலாம், சோபி போட்டு சொல்லுங்கன்னு சொன்னவன் கூட பொய் சொல்லலாம். ஆனால் சோபி பொய் சொல்லாது. அதில் பால் சோவி இருக்குது, இன்னும் பல்வேறு சோவிகள் இருக்குது. சரிங்களா? பால் சோவி இருக்குது, அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சோவி போட்டு சொல்கிறதுக்கு பேர் தான் பிரசன்னம். அந்த பிரசன்னத்தினுடைய மறுபெயர் மாந்தி. மாந்தி என்பவர் சனீஸ்வர பகவானுடைய பையன். அவங்கள மையப்படுத்தி அப்படி கணிக்க சோவி பிரசன்னம் வந்து நீங்கள் எளிதாக கற்றுக்க முடியாது. நல்ல குருமார்கள்கிட்ட ரொம்ப அதீத முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பிரசன்னம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அமெரிக்காவிலேருந்து எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. அவர் பேர் சொல்லலை, ஊர் சொல்லலை, எதுவும் சொல்லலை, ஃபோட்டோ பேர் மட்டும் அனுப்புகிறாரு. நான் பிரசன்னம் பார்த்துட்டு அவருக்கு நான் சொன்னேன்னா, எப்படி சாமி கூட இருந்து பார்த்தது மாதிரி துல்லியமாக சொல்கிறீங்களே அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. இதுக்கு பேர் தான் மாந்தியை பயன்படுத்தி நம்ம பிரசன்னம் பார்க்குறது. அந்த பிரசன்னம் பார்க்குறதுக்கு தான் நம்ம 1001 ரூபா ஜிபே பண்ண சொல்கிறது. பிரசன்னம் பார்த்ததுக்கு பிறகு தான் அந்த பிரச்சனைக்கே நம்ம முடிவு கட்டுவோம். என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், என்ன செய்யலாம், எத்தனை நாள் அவகாசம், எவ்வளோ ரூபா செலவாகும், அசைவ முறை பூஜையா சைவ முறை பூஜையா, கருமுறையில் பண்ணணுமா ஒரு முறையில் பண்ணணுமா, வாராகியை பயன்படுத்தணுமா, குட்டிச்சாத்தானை பயன்படுத்தணுமா, எக்ஸினியை பயன்படுத்தணுமா, ஜின்னை பயன்படுத்தணுமா, இப்படியெல்லாம் பல விஷயங்களை நம்ம ஆய்வு பண்ணி அலசி ஆராய்ஞ்சி தான் அவங்க கிட்ட ஒரு பிக்சடான ரேட்டு நம்ம சொல்லுவோம். சரியா? சந்தேகம் இருக்குன்னா ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. பிரசன்னத்தை பற்றி கேள்வி இருந்தால் கேளுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள manthreegam மற்றும் தாந்திரீகம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.